எருக்கஞ்சேரி கிறிஸ்துவின் சபை ஐம்பத்தி ரெண்டு வார புதிய ஏற்பாட்டை வாசிக்க எழுத மனப்பாடம் செய்யும் திட்டம். மூன்றாவது வாரம், தேதி பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாசிக்க வேண்டிய வேத பகுதி லூக்கா முதல் ரெண்டு அதிகாரங்கள், ரோமர் ஆறு ஏழு அதிகாரங்கள். எழுத வேண்டிய வேத பகுதி ரோமர் ஆறாம் அதிகாரத்தை வேதாகமத்தை பார்த்து எழுத வேண்டும். நாம் மனப்பாடம் செய்ய வேண்டிய வேத பகுதி ரோமர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட நாம் மரித்தோமானால் அவரோடு கூட பிழைத்தும் இருப்போம் என்று நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். May God bless you.